ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம தோட்டத்தில் ஸ்டார் ஃப்ரூட் செடி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்டார் ஃப்ரூட் செடியை நான் இரநூத்தி ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். ஏற்கனவே எங்கள் தோட்டத்தில் ரெண்டு ஸ்டார் ஃப்ரூட் செடி இருக்குது. அது வந்து நாங்கள் தரையில் வச்சுருக்கோம். அதுலேயே ஒரு இருபது காய்கிட்ட காய்ச்சிருந்துச்சு. இந்த செடியை வந்து நான் பக்கெட்டில் தான் வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பக்கெட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கம்பி அடுப்பில் சூடு காட்டிட்டு இது மாதிரி தொலை போட்டுக்கலாம். உள்ளே இந்த மாதிரி நல்லா தொலை போட்டுக்கணும். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த சட்டியால் ரெண்டு சட்டி மக்கின மாட்டுச்சாணம், கோகோ பீட் ரெண்டு சட்டி, நம்ம தோட்டத்து மண் ஒரு சட்டி, இது எல்லாத்தையும் நான் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மண் போட்டுட்டு நம்ம செடியை வச்சுக்கலாம். இப்போ இந்த கவரை நல்லா பிச்சுட்டு வைக்கணும். செடியை வச்சுட்டு இது மேலே நம்ம மண் போட்டுக்கணும். இது ரொம்ப அளவுக்கு மண் போட்டுக்கணும். மண்ணை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் நம்ம பக்கெட்டில் செடி வைக்கணும். இந்த செடிக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வீட்டில் சமைக்கும் போது வேஸ்ட் ஆகிற காய்கறி தோல்கள், வெங்காய தோல்கள் இதெல்லாம் நல்லா மக்க வச்சு பதினஞ்சு நாளைக்கு ஒரு திருப்பம் செடிக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா செடி நல்லா செழிப்பாக வளரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கனகா ரமேஷ் கிச்சன் தோட்டத்தை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.